சதீஷ் குமார் பொறையுடைமை, பொறையுடைமை சதீஷ் குமார்.
இன்னைக்கு கத்தார்ல சொல்வேந்தர்கள் மன்ற கூட்டம் தினந்தோறும் ஏதாவது ஒரு இடத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சொல்வேந்தர்கள் தங்களின் வேலைபளு காரணமாக ஏற்படும் தாமதத்தினால் அவசர அவசரமாக கிளம்பி வேக வேகமாக வாகனத்தை ஓட்டிச் செல்வது நம்மில் எத்தனை பேர் உண்டு? ஆம். அவையில் கூடியிருக்கும் சொல்வேந்தர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க ஊர்ல இணை பிரியாத இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அன்பு செல்வன், அகிலன். இருவரும் ஒன்றாகவே வளர்ந்தவர்கள், ஒன்றாகவே படித்தவர்கள், ஒன்றாகவே விளையாடியவர்கள். ஒருத்தவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இன்னொருத்தனால தாங்க முடியாது. அப்படி ஒரு பிணைப்பு அவர்களுக்கிடையே. இருவருக்கும் ஆச்சரியம் என்னவென்றால் ஒரே மாதிரியான திறமையும் இருந்தது. எப்படிப்பட்ட வாகனமாக இருந்தாலும் பழுது பார்த்து விடுவார்கள். அதுபோல எந்த வாகனமாக இருந்தாலும் மிக வேகமாக ஓட்டக்கூடிய திறமை படைத்தவர்களும் கூட. ஆனால் அவர்களுக்கு இடையே சில நெருடல்கள் இருந்தது, ஒரு சில போட்டி பொறாமையும் இருந்தது. அதை பெரிதாக வெளியில் அவர்கள் காட்டியது இல்லை. ஒரு நாள் அகிலன் கேட்கிறான், அன்பு, உன் வாழ்க்கையில என்னடா பெரிய லட்சியம் இருக்கு? எனக்கு ஒன்றும் பெரிய லட்சியம் இல்லடா. நம்ம ஊர்லயே அதிகமான உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய ஒரு பெரிய கடையை நடத்தணும். எந்த வாகனமா இருந்தாலும் இந்த ஊர்லயே வேகமா ஓட்டக்கூடிய வாகனம் நான் தான் ஓட்டுறவனா இருக்கணும். ஆமா அகிலா, உனக்கு என்ன லட்சியம் இருக்கு? எனக்கு உன்னை விட வேகமா ஓட்டணும்டா. ஓ, அப்படி ஒரு எண்ணத்துல இருக்கியா நீ? அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி போட்டு பார்த்துருவோம். போட்டி வச்சு யாரு முதல்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்களே திறமைசாலின்னு நம்ம முடிவு எடுத்துக்கிறோம் என்று பேசிக்கொண்டு ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இருவரும் போட்டியை துவங்குகிறார். வண்டி கிளம்பி விட்டது. ஒரு இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இருவரும் முன்பும் இல்லை, பின்பும் இல்லை, அருகிலும் இல்லை, தொலைவிலும் இல்லை, ஒரே விதமான புள்ளியில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம்.
என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள், எந்த விதமான வேகத்தில் அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள் என்று. ஐயோ டேய், என்னாச்சு? ஆம், அன்பு நிலை தடுமாறி கீழே விழுந்து விட்டான். அதை பார்த்த அகிலனும் நிலை தடுமாறி கீழே விழுந்து விட்டான். இருவருக்கும் பலத்த காயம், தரையெங்கும் ரத்தம் சிதறி கிடக்கிறது. அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் ஓடி வந்து விட்டார்கள். ஐயோ, யாரோ தெரியலப்பா, யாரோ தெரியலப்பா, அடிபட்டு கீழே கிடக்குறாங்கப்பா. டேய் அன்பு, என்னடாச்சு? டேய் எப்பா, அந்த பசங்களால முடியலப்பா, யாராவது ஆம்புலன்ஸுக்கு போன் போட்டு கூப்பிடுங்கப்பா அப்படி என்று அருகில் உள்ள அனைவரும் கதறுகிறார்கள். அப்படி ஒரு அலங்கோல நிலையில் அவர்கள் கிடக்கிறார்கள். அன்போ பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறான். அகிலன் கதறிக்கொண்டே இருக்கிறான். மெல்ல அன்பை பார்த்தபடியே அகிலனின் கண்கள் மூடுகிறது. அன்பு, எப்பா எப்பா, என்னப்பா என்னப்பா? விழித்து பார்த்தால் மருத்துவமனையில் அகிலன், அருகில் அவர் தாய். எப்பா ஒண்ணு இல்லப்பா, அப்பா அப்பா ஒண்ணு இல்லப்பா, அம்மா அன்புக்கு அடிபட்டுச்சுமா, அம்மா அவனுக்கு ரொம்ப ரத்தமா இருந்துச்சுமா, அம்மா அவனுக்கு என்னவாச்சு, அம்மா அவன் நம்ம இன்னும் பார்க்க முடியாத இடத்துக்கு போயிட்டாப்பா அன்பு. ஆம், அன்பு சம்பவ இடத்திலேயே உயிர் பிரிந்தது. அன்றிலிருந்து தன் நண்பன் தன் கண் முன்னே உயிர் பிரிந்ததை நினைத்து வருந்தினான். அது ஒரு மனதில் வடுவாகவே மாறிவிட்டது அவனுக்கு. தினம் தினம் குடித்து குடித்து தன் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருந்தான். ஊர் மக்களோ ஏசுகிறார்கள், பாதகா கூட இருந்த நண்பனையே கொன்னுட்டான்டா. அது தினம் தினம் அவனை கொன்று கொண்டே இருந்தது. குடித்துவிட்டு தினம் தினம் தள்ளாடி தள்ளாடி தன் வீட்டு வாசலில் வந்து விழுந்து கிடப்பதே அவனுக்கு வாடிக்கையாகிவிட்டது. லட்சியங்கள் அனைத்தும் மறந்து போனது. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு நாள் இடியுடன் கூடிய அடர் மழை பெய்து கொண்டிருக்கிறான். வழக்கம் போல் அகிலன் குடித்துவிட்டு தள்ளாடி தள்ளாடி வந்து தன் வீட்டு வாசலில் வந்து விழுந்து கிடக்கிறான். ஐயோ காப்பாத்துங்க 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 என்று ஒரு குரல். தன் நண்பன் அன்பு அழைப்பது போல தோன்றுகிறது. எழுந்திருக்க முயற்சிக்கிறான், முடியவில்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. படார் என்று மின்னல் வெட்டியது. திடுக்கிட்டு எழுந்தான் அகிலன். ஏதோ மின்னல் மின்சாரம் தாக்கியது போல எழுந்து பார்த்தால் ஒரு கணவன், மனைவி, ஒரு குழந்தை அடிபட்டு கீழே கிடக்கிறார்கள். திடீரென்று எழுந்தவன் வேக வேகமாக அருகில் இருந்த ஒரு வாகனத்தை பழுது பார்த்து விரைவாக அவர்களை மருத்துவமனையில் சேர்த்து அவர்களை காப்பாற்றினான். அன்றிலிருந்து அவனுக்கு அந்த மனதில் இருந்த வடு, அந்த வேதனை விலகியது.
அன்றிலிருந்து அன்பு இன்று வரை தன்னை ஒரு அவசர ஊர்தி ஓட்டுநராக பரிணாமித்துக் கொண்டு தினம் தினம் ஒரு அன்பு செல்வனை காப்பாற்றி வருகிறான். எனவே உறவுகளே, நம் வாழ்நாளில் அகிலனுக்கு கிடைத்த அகிலனை தாக்கிய மின்சாரம் போல் நம்மையும் ஒரு மின்சாரம் தாக்கும். நம் வாழ்நாளில் சாதித்து விடலாம் என்று எண்ணுவதற்கு முன்பாக எதிலும் நிதானம் தேவை. இதையே வள்ளுவர் தன்னுடைய 975வது குறளாக பொறுமை உடையவன் ஆற்றுவர் ஆற்றின் அருமை உடைய செயல். இந்த உலகில் நடந்த அரிய செயல்களை எல்லாம் செய்தவர்கள் பொறுமையாளியாகவே இருந்தவர்கள் என்று வள்ளுவரின் இதன் மூலம் தெரிவிக்கிறார். எனவே.